Hello friends, back to Bhavani lifestyle.
Tailor கடை,
நான் அந்த ஒரு வாரமாக ஒரே சுற்று தான், வேலைக்கும் போகாமல் ஒன்றும் போகாமல்
டெய்லர் கடை உனக்கு எங்கேயும் போக வேண்டாம். மெடிக்கல் ஸ்டோரு
ஆமா, இங்க இருக்கு இது உங்க உங்க இது உங்களை உங்க சேரண வீட்டுக்கு வர பாதையா இது?
தம்பி கூட சேர்ந்து அங்கே போவோம் இங்கே போவோம். இப்போ நாங்கள் காரில் எங்கே போகிறோம் தெரியுமா
ஆமா. சிக்கன் கடை.
உள்ள என்ட்ரன்ஸ் ஆயாச்சா?
உங்களுக்கு?
ஆமா. நானுங்க நேத்து கடை காத்து வரும்போது
நான் வேலைக்கும் போகிறதில்ல, ஒன்றும் இல்லை.
அப்ப பரவாயில்லையே.
இப்போ எங்கள் அக்கா பையன் கார் எடுத்துகிட்டு வந்தார்.
எங்க பாரு
இப்போ எங்கள் அக்கா பையன் வீட்டுக்கு போகிறோம். இவர் பாவம் எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போய்கிட்டு இருக்காரு. நான் அங்கே நல்லா ஊர் சுற்றுறேன்.
இது ஆமா, நம்மள வீடு,
இது இப்போ நான் எங்கள் கடை பக்கத்தில்,
ஆஸ்பத்திரி,
நம்மள வீடு இருக்கு.
எங்கள் கடை பக்கத்துலன்னு சொல்ல முடியாது, அதுக்கு அந்த பக்கம்தான் எங்கள் அக்கா பையன் வீடு எடுத்திருக்காரு.
ஆஸ்பத்திரி சஞ்சீவ் கிளினிக்.
நான் போன வருஷம் அவர் வீட்டுக்கு வந்தேன்.
सीधा जाने का रास्ता है ना? सीधा जाने का था, मैं नीचे आगे तक है कि वो दीवा का रोड है
இதை பாருங்கள், இதுதான் வீடு, எங்கள் அக்கா பையன் வீடு.
पार्किंग आपका खुद का ही है?
நான் என்ன சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாம்பேலேருந்து எங்கள் தம்பி வந்திருக்காங்க, அவங்க சுற்றி பார்க்க வந்திருக்காங்க, ரெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்க.
हाँ? तो यहाँ पार्किंग फिक्स नहीं है?
நானும் வேலைக்கு போகாமல் அவங்க கூட சேர்ந்து எங்கே சோறு கிடைக்குன்னு அந்த
पार्किंग है, हाँ। मैं लिया नहीं पार्किंग।
இது பைசா ரிட்டர்ன் பண்ணி
பார்த்தீங்களா. வாங்க, இப்போ நம்ம இறங்கியாச்சு. இது எங்கள் தம்பி, சாரி எங்கள் அக்கா மகனோட கார், எங்கள் ரெண்டாவது அக்கா மூத்த பையனோட கார், எங்கள் தம்பி வாய் தம்பி இதுதான். இது வந்து இங்கே எங்கள் கடை இருக்குது, சாரி இங்கே வீடு இருக்குன்னு அப்படியே அந்த பக்கம் போனால் எங்கள் கடை. ஓகே, வேலைக்கு போகாமல் நல்லா ஓசிச்சோறு கடைக்கு நான் சுற்றிட்டு இருக்கேன் பாருங்கள். ஓசிச்சோறு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இங்கே வந்து போன வருஷம் எங்கள் அக்கா மகன் வீட்டு பால் காய்ப்புக்கு போனேன். மார்ச் முப்பத்தி ஒன்றாந்தேதி பால் காய்ப்பு இருந்தது. இப்போ நான் ஒரு வருஷம் கழிச்சு ஏப்ரல் இன்னைக்கு, ஏப்ரலில் இன்னைக்கு ஏழாந்தேதி ஏழாந்தேதி ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கேன் பார்த்தீங்களா. நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனால் என் தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வாங்க வாங்க சும்மா தானே வீட்டில் இருக்கீங்கன்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணனால நானும் வந்துட்டேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு. ஒரு எப்படி ஊர் சுற்றுற வீடியோ போடுறேன், நம்ம வேலை வீடியோலாம் ஒன்றும் போட முடியல.
A wing B wing.
பாருங்க, இதில் வந்து ஏ விங் பி விங் அப்படி இருக்குது. ஒருத்தர் ஒருத்தருக்கும் கார் பா பார்க்கிங் பைக் பார்க்கிங்லாம் கொடுத்துருக்காங்க தனித்தனியாக. இப்போ வாங்க நம்ம வீட்டை பார்த்துக்கிட்டே போகலாம். கேட்காங்க எதுக்கு இவ்வளோ பொடு பொடு பொடுன்னு முன்ன போகிற, மெதுவாக பொறுமையாக நட அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் தம்பியும் தம்பி ஒய்ஃபும். எங்கள் தம்பி ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். ம் பாருங்கள், எங்கள் அக்கா பையன் என் தம்பி வீட்டை காட்டுறாரு. இதோ பாருங்கன்னு கையை காட்டுறாரு பாருங்க. எங்கள் த பால் காய்ப்புக்கு வந்து எங்கள் தம்பியாலும் என் தம்பி ஒய்ஃபாலும் வர முடியல. அதனால் இந்த வருஷம் வந்து சரி நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு எங்கள் த தம்பி ரொம்ப ஹாப்பியோட அக்கா பையன் கூட நடந்து போய்கிட்டு இருக்காரு. நாங்கள் எங்கள் தம்பியை சொல்கிறோம், தமிழ் தமிழில் இருந்தது போதும், வீடெல்லாம் வாடகை கொடுத்துட்டு மும்பை வந்து செட்டில் ஆகணும். ஆனால் எங்கள் தம்பி ஒய்ஃப் தான் ரொம்ப அடம் பிடிச்சிக்கிட்டு மாட்டேன், எனக்கு தமிழ்நாடு தான் என் தாய் நாடுன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள், நீங்கள் சொன்னால் அவங்க மும்பை வராங்களாம் பார்க்கலாம். ஆனால் தம்பி பசங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப ஓகே விருப்பம். பைக் பார்க்கிங்லாம் இப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நானும் இப்போ என் தம்பி தம்பி ஒய்ஃப் வந்தனால தான் இப்படி ஊர்லாம் சுற்றுறேன். இல்லைன்னா வேலை கடை வேலை கடை அப்படி ரொம்ப ஒரு ரிலாக்ஸ் இல்லாமல் ஆயிடுச்சு.
இப்போ இந்த ஃபங்க்ஷன் கிங்ஷன்லாம் வந்தனால கொஞ்சம் நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். இப்போ இங்கே நம்ம வந்து கையெழுத்து போட வேண்டாம், ஏன்னா எங்கள் அக்கா பையன் கூட இருக்கனால. இவர் கூட இல்லைன்னா இங்கே எங்களுக்கு கையெழுத்து போட்டு போங்க. செக்யூரிட்டி ரொம்ப ஸ்ட்ராங் இங்கே. இந்த டவர் பேர் வந்து சன்ரைஸ். வாமா, சன்ரைஸ் என்னம்மா சரி சன்ரைஸ்
पार्क
கூட இருந்தான்னா நமக்கு அங்கே சிக்னேச்சர் போட வேண்டாம், இல்லைன்னா கையெழுத்து போட்டிருக்கணும்.
नंबर क्या है? सात सौ सात।
இது பாருங்க, இதுதான் இந்த ஃப்ளாட் தான் எங்கள் அக்கா பையன் பேர். வாங்க லிஃப்ட்டுக்குள்ளே போகலாம். வாமா,
ஆமா ஆமா ஆமா.
நல்ல பெரிய லிஃப்ட்டு.
ஆ, என்ன எங்க லிஃப்ட்டுக்குள்ள இருக்க?
ரெண்டு நாலு ஆறு எட்டு பேர் நாங்கள் நிற்கிறோம்.
ஆ ஆ வெள்ளிக்கிழமை வாங்க.
எடு அவங்களையும் நீ பார்க்க. இப்போ நம்ம செவன்த் ஃப்ளோரில் வந்தாச்சு. பாருங்க, ஃபுல்லாக இங்கே இதெல்லாம் டூ பிஹெச்கேன்னு எங்கள் அக்கா பையன் சொல்கிறாரு.
अच्छा अच्छा।
இவ்வளோ பெரிய இடத்துல மொத்தம் அங்கே ரெண்டு வீடு, இங்கே ரெண்டு வீடு, இவ்வளோ இடமும் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. நான் போன வருஷம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், பாருங்கள், செக் பண்ணுங்கள். வீடு கிரக பிரவேச இது அப்லோட் பண்ணியிருக்கேன். சாரி ஃப்ரெண்ட், தப்பாக சொல்லிட்டேன். இங்கே மொத்தம் நாலு வீடு இருக்குது. இங்கே இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு. இது எங்கள் அக்கா பேரன். எல்லாரும் உள்ளே போகிறாங்க, நம்மளும் போயிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, welcome you.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
வேறு வீடு அன்னைக்கு பெருசாக இருந்தப்ப சின்னதாக இருக்கு. ஆ வாங்க, कौन करेंगे?
वीडियो कॉल हो गया।
हाँ
वीडियो कॉल वीडियो चल रहा है।
वीडियो बन रहा है, वीडियो तो देखो नहीं दिखाएगी, टेंशन मत ले. வீடியோ நம்ம பசங்களாம் பயப்படுறாங்க. அழகழகா செடி வச்சுருக்காங்க பாருங்க. எங்கள் அக்கா மருமக வந்து செடி, என்ன மாதிரி செடி ரொம்ப பிடிக்கும். என்ன ரோஸ் வச்சுருக்காங்க, மணி பிளான்ட் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இது நான் வந்து செவன்த் ஃப்ளோரில் நிற்கிறேன். இது இப்போ அந்த பக்கம் இப்படி கை தருது பார்த்தீங்களா? இதுக்கு இந்த பக்கம் தான் க எங்கள் கடை இருக்குது. அப்படி க்ராஸ் பண்ணி போனால், ஆனால் நடக்க ரொம்ப தூரம். அப்புறம் செவன்த் ஃப்ளோரில் நிற்கிறேன். வாங்க இன்னொரு பால்கனியில் போய் பார்க்கலாம். மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த ப்ளூ கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. மேலே அதே மாதிரி சூப்பராக ப்ளூ கொடுத்துருக்காங்க. ஆமாம் ஆமாம், சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. மாடலிங் கிச்சன் கலர் நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே ஒரு பால்கனி, குட்டி பால்கனியில் பாவக்காய் செடியை ஏற்றி விட்டுருக்காங்க பாருங்கள். இந்த பாட்டில் வச்சு செடி இப்படி வெளியே வருது பாருங்க. ஆனால் நல்லா சாயங்கால நேரத்தில் இப்படி உட்காந்தா நமக்கு அந்த ஹைவே தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஹைவே ஃபுல்லாக கனெக்ட் ஆகும். ரொம்ப மனசுக்கு டிப்ரெஷனாக இருக்குது, டென்ஷனாக இருக்குன்னா இந்த சேரில் உட்காந்து ஒரு கப் காப்பியை வச்சு குடிச்சிட்டுன்னா ரிலாக்ஸ் ஆயிரும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜம்முன்னு பால்கனியில் சேர் போட்டு உட்காந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். அப்புறம் ஒரு எட்டு நாளாக இப்போ தம்பி ஃபேமிலி ஊர்லேருந்து வந்ததுலேருந்து வேலைக்கு போகிறதில்ல. அவங்க வந்து ஒரு ஒரு அக்கா வீட்டுக்கு போகும்போது நானும் கூட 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 கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கார் பாவம் எனக்கு வேலைக்கு போகிறார் வரைக்கும் இப்போவுமே அவருக்கு சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். ஆனால் என்ன இப்போ எனக்கு கூப்பிட வருவேன், கடையில் கடையிலேருந்து என்னை கூப்பிட வருவேன்னு சொல்லியிருக்காரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சச்சா பை லவ் you, support பண்ணுங்கள். மீண்டும் முடிஞ்சால் இதை மாதிரி ஒரு நல்ல விலாகில் சந்திக்கிறேன். நான் நல்லதுன்னு நினைக்கிறேன், நல்லதா இல்லையானா அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும், சரிங்களா? நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்க, நான் நினைப்பேன் நல்லா இருந்தது. எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க, நான் நினைப்பேன் நல்லா இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சச்சா bye bye, love you, see you, bye, good night.